Mister Fawz Negombo பெரியமுல்லையிலே இன்று பத்தாம் தேதி கோலாகலமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. கட்டுநாயக்க மற்றும் மினுவாங்கொடை பிரதேசத்திலே மிஸ்டர் ஃபவுஸ் ஹோட்டல் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இதன் ஆரம்பம். ஆகவே இன்று periyamulla பிரதேசத்திலே இந்த ஹோட்டல் ஆரம்பிக்கப்பட்டு இருக்கிறது. நானும் வந்திருக்கின்றேன். தற்போது எனக்கு ஒரு ஃப்ரீயாக ஒரு டீ தந்திருக்கின்றார்கள், ஏலக்காய் டீ. இந்த ஹோட்டலின் காட்சிகள் நீர்கொழும்பிலே பெரியமுல்லையிலே பல ஹோட்டல்கள் இருக்கின்றன. இலங்கையிலே பிரபல்யமான ஹோட்டல்கள் பல பெரியமுல்லையில் இருக்கின்றன, அதாவது உணவு விடுதிகள். தற்போது பெரியமுல்லைக்கு மிஸ்டர் ஃபவுஸ் வந்திருக்கிறது. இங்கே என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். Mr fawz ரெஸ்டாரண்டின் உரிமையாளர் அல்ஹாஜ் இந்தாஸ் மற்றும் மினுவாங்கொடை பிரதேச செயலாளர் தனுஜா ராஜகருணா உட்பட பல முக்கியஸ்தர்கள் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருப்பதை காணக்கூடியதாக இருந்தது.
Mister Fawz restaurant காலை ஆறு மணி முதல் இரவு மூன்று மணி வரை, நள்ளிரவு தாண்டி மூன்று மணி வரை திறந்திருக்கும் என்று இங்கே அறிய கிடைத்தது. வாருங்கள், வந்து இந்த ஹோட்டலில் உங்களுக்கான அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வசலாம்.